SahibTalks பார்வையாளருக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் வழக்கறிஞர் காயல் அகமது சாஹிப் அவர். சார் வணக்கம்.
வணக்கம்.
நடிகரும் தமிழக வெற்றிக் கழக தலைவருமான விஜய் அவர்கள் வந்து தன்னுடைய முதல் கேம்பெயினை வந்து தொடங்கி இருக்கிறார். திருச்சி வந்து திருப்பம் கொடுக்கின்ற முறையில வந்து திருச்சியில இருந்து பெரம்பலூர் செல்ல முடியல அரியலூர்லாம் சென்றிருக்கார். இதற்கு மத்தியில பார்த்தோம்னா நாம் தமிழர் கட்சியினோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து நடிகர் தவெக தலைவர் விஜய் அவர்கள் வந்து கடுமையா சாடிட்டு வராரு. இந்த சம்பவம் வந்து மூன்றாவது இட போட்டி மாதிரியான பல்வேறு விவாதங்கள்லாம் எழுப்பியிருக்கிறது. நீங்க இந்த சம்பவத்தை எப்படி சார் பாக்குறீங்க?
அதாவது திரு சீமான் அவர்களுடைய அரசியலில் நமக்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயமும் இருக்கிறது, எடுத்து எரியக்கூடிய விஷயம் இருக்கு. நம்ம ஆரம்பத்தில இருந்தே அந்த நிலைப்பாடு சொல்லிட்டு இருக்கிறோம். திரு சீமான் சில விஷயங்கள் நல்லா அழகா சொல்லுவாரு, சில விஷயங்களை வந்து என்ன செய்வாரு, அப்படியே உல்டாவா பேசுவாரு. அது மாதிரிதான் நம்ம விஜய் பாக்குறோம். விஜய் வந்து அவரை ரொம்ப வாயார புகழ்ந்தவர் வந்து திரு சீமான் தான். என் தம்பி, என் தம்பி, அவர் அரசியலுக்கு வரட்டுமே, நம்ம வரவேற்போம், இப்படி எல்லாம் பல மேடையில சொல்லியிருக்கிறாரு. இப்ப என்ன சொல்றாரு, உன்னை யாரா வர சொன்ன, இப்படியே வாடா போடான்னு பேசுறதை பாக்க. நேத்து பேசிருக்காரு. நான் வந்து விஜய் அடிக்கடி சொல்றாருல்ல, இந்த திருச்சி பெண்ணை கூட சொன்னாரு, இதுக்கு மேல நான் சம்பாதிக்கணுமா, நான் வந்து உச்சாலையில எதுக்கு இருக்கும்போது, புகழுடைய உச்சாலையில இருக்கும்போது நான் இங்க வந்திருக்கிறேன், புகழுடைய உச்சாலையில யார் யார் கூப்பிட்ட அப்படின்னு திருப்பி சொல்றாரு. இதே திரு சீமான் தான் விஜய் வந்து வரட்டும், யார் யாரெல்லாம் என் தம்பி, யார் யாரெல்லாம் வந்து ஆண்டுட்டு போயிருக்கான், என் தம்பி கட்சி ஆரம்பிக்குமா என்ன இருக்குது, வரவேற்போம். எந்த அளவுக்குன்னா விஜய் அவர்களுக்கு வாக்கு செலுத்தினால் வந்து வாழ்த்துவோம், எங்களுக்கு வாக்கு செலுத்தினால் நன்றி தெரிவிப்போம் சொன்னாரு. சீமான் அவர்கள் ஒரு பிரஸ் மீட்ல விஜய்க்கு என்னுடைய வாக்குகள்லாம் விஜய்க்கு போச்சுன்னா வரவேற வந்து என்ன செய்யறோம், வாழ்த்துறோம். விஜய் வாக்குகள்லாம் எனக்கு வந்தா நன்றி தெரிவிக்கிறோம். இந்த அளவுக்கு சொன்னவர் இன்னைக்கு வந்து வாடா போடா எப்படி அனில் குஞ்சு வந்து அவருக்கே உரித்தான பாணியில வந்து சொல்றாங்கன்னா அப்போ வந்து சீமான் இப்படிதான் இருப்பாரு. பதிலுக்கு தவெகவுடைய தோழர்கள் என்ன சொல்றாங்க, இவர் வந்து ஸ்டாலினை பார்த்துட்டு வந்தாரு, முக முத்துடைய மரணத்துக்கு பிறகு ஸ்டாலினை முதலமைச்சர் ஸ்டாலினை பார்த்துட்டு வந்த பிறகு அவர் வந்து அஜெண்டால செயல்படுறாரு, தவெகவை அடிச்சு நொறுக்கிறோங்கிற மாதிரியான ஒரு அஜெண்டால செயல்படுகிறார் என்று சொல்கிறார்கள். நம்மை பொறுத்த வரையில ஏன் விசிகா கூட வந்து ஒரு மணி பத்திரிகையாளர் மணி சொன்ன விஷயத்தை போடுறாங்க, எனக்கே போடுறாங்க. என்னன்னா விசிகா வந்து இது பண்ண போறதான் வந்து பயப்படுறாங்களா, அவங்களுடைய ஓட் பேங்க்லாம் போறோம். ரஜினி அதாவது கமலஹாசன் வந்தார், விஜயகாந்த் வந்தார், அது போல பூவே ஜெகமூர்த்தி அண்ணன், நிறைய பேர் வந்துட்டு போயிட்டாங்க. அப்புறம் இது பாத்தீங்கன்னா ஜான் பாண்டியன், சுப்பிரமணிய கிருஷ்ணசாமி, இப்படி எக்கச்சக்கமான பேர் வந்து களமாடி கொண்டிருக்கார்கள். அதற்கு மத்தியில தான் வந்து விசிகாவுடைய ஓட் பேங்க் இருக்கிறது.
அப்ப வந்து தலித்து வாக்குகள் என்று சொல்லக்கூடிய அந்த ஓட் பேங்கா இருக்கட்டும், விடுதலை சிறுத்தை கட்சி ஓட் பேங்கா இருக்கட்டும், அப்படிலாம் ஒரு டக்கு டக்குன்னு மாற மாட்டாங்க. நமக்கு என்ன நினைக்கிறேன்னா, ஏன் சீமான் வந்து இந்த அடி அடிக்கிறாரு தாவேக்கான்னா, ஒருவேளை சீமானுடைய அந்த கட்சியில உள்ள தோழர்கள் எல்லாம் வந்து அங்க மாறி நிக்கிறாங்களா, அது வந்து ஃபர்ஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வந்து சீமானுக்கு கிடைக்காது, எல்லாம் விஜய்க்கு செல்கிறது என்பதற்காக வந்து திரு சீமான் வந்து விஜய் எந்த அளவுக்கு தரைக்குறைவாக விமர்சனம் பண்றாரா என்பது நமக்கு தெரியவில்லை. இது விஜய் உடைய கட்சிக்கும் சீமான் கட்சிக்கும் உள்ள மேட்ரு. இதை நாம போய் உள்ள போய் என்ன செய்ய தேவையில்ல, பண்ண தேவையில்ல. ஆனா நீங்க கேட்டது மாதிரி விஜய் உடைய திருச்சியுடைய பேரணியை பத்தி நான் பேசலாம், அது நிறைய மேட்டர்கள் இருக்கிறது.
இல்ல, திருச்சி பேரணி அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த திருப்பம் தருமா? ஏன்னா வந்து யதார்த்தமா ஒரு மக்கள் சந்திப்பு நடத்தினார், அங்க கூட வந்து மைக் கூட சரியா வேலை செய்யல, ரோட் ஷோ மாதிரி தான் பண்ணியிருக்காரு. இது கடந்த காலங்கள்ல வந்து பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்லாம் பண்ணியிருக்காங்களே, அதைத்தான் விஜய் அவர்கள் வந்து தற்போது வந்து பண்ணிக்கிட்டு இருக்காரு.
முதல்ல திருச்சி வந்து குலுங்கிட்டு திணறிட்டு அப்படின்னு சொல்றாங்களே, இப்ப திருச்சியில எவ்வளவு பேர் வந்திருப்பாங்க சுமாரா சொல்லுங்களேன். இந்த திருச்சியுடைய முதல் பிரச்சாரத்துடைய இதுல விஜய்க்கு எத்தனாயிரம் பேர் கூடியிருப்பார்கள் சும்மா சொல்லுங்க பாப்போம். ஒரு கெஸ் பண்ணி சொல்லுங்களேன் நீங்களே.
ஒரு 10,000 பேர் 20,000 பேர் வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
25,000 பேர் வச்சிருக்கேன் போங்க. சரிப்பா, 50,000 பேர் வச்சிருக்கேன். 50,000 பேர் நிக்கலாங்க, 25,000 பேர் தான் மேக்சிமம். 25,000 பேர் வீட்லயும் 4 4 பேர் இருக்காங்க வச்சுக்கிருவோம். இந்த பசங்க வந்தாங்கல்ல, ஒவ்வொரு ஆளும் வந்து 4 ஓட்டு போடுறாங்க. 25,000 பேரும் ஓட்டு போடுறாங்க விஜய்க்கு. அந்த 4 வீடு, ஒவ்வொரு வீட்டுக்கும் வந்து ஒரு ஆளுக்கு 4 ஓட்டு வச்சுக்கிருவோம் வீட்டுல ஒரு சராசரியா. அப்ப 1.25 லட்சம் ஓட்டாச்சு. திருச்சியில எத்தனை தொகுதி இருக்கிறது? திருச்சியில எத்தனை திருச்சி மாவட்டத்துல எத்தனை தொகுதி இருக்கிறது? அந்த தொகுதியில எல்லாம் யார் கைவசம் இருக்கிறது? அங்கே அமைச்சர்களாகவும் எம்எல்ஏ இருப்பது யார்? ஒரு லிஸ்ட் போடட்டா? இருக்கக்கூடிய அந்த ஓட் பேங்க் எவ்வளவு? நான் இப்ப லிஸ்ட் போறேன் பாருங்க. இப்ப திருச்சியில வந்து கிட்டத்தட்ட மணப்பாறை திமுக கூட்டணியில் இருக்க அப்துல் சமது, அதாவது தமுமுக மாமக, அவர் தான் எம்எல்ஏ. ஸ்ரீரங்கம் பழனியாண்டி அவர் தான் டிஎம்கே, அவங்க தான் எம்எல்ஏ. திருச்சிராப்பள்ளி வெஸ்ட் கே ஒரு அமைச்சர் நேரு இருக்கிறாரு. திருச்சிராப்பள்ளி ஈஸ்ட் இருதயராஜ் இருக்காரு, அவரு திமுக. திருவெரும்புதூர் அவரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி, கல்வி அமைச்சர் திருவெறும்பூர். அப்புறம் வந்து லால்குடி சவுந்தரபாண்டியன் அவரு திமுக. மணச்சநல்லூர் கதிரவன் திமுக. முசிறி தியாகராஜன் திமுக. துறையூர் அது வந்து ரிசர்வ் தொகுதி, மணச்சநல்லூர் ரிசர்வ் தொகுதி ஸ்டாலின் குமார். இத்தனை தொகுதி இருக்கு திருச்சி மாவட்டத்தை சுத்தி இவ்வளவு தொகுதிகள் இருக்குது. நான் சொன்ன அவங்களும் அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்கள் இருக்காங்க, அவங்க தொகுதியில பிரபலமான முகமா இருக்காங்க. இப்ப கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 3, 6, 9 தொகுதி. இந்த 9 தொகுதியில போலிங் ஆகும்ல, போலிங் ஆகக்கூட ஓட்டு எவ்வளவு தெரியுமா?
சற்றப்ப கிட்டத்தட்ட அந்த 9 திருச்சி மாவட்டத்தை சுற்றி இருக்கக்கூடிய, திருச்சி மாவட்டத்துக்கு உள்ளே இருக்கக்கூடிய அந்த தொகுதிகள், சட்டமன்ற தொகுதிகள்ல சற்றப்ப 9 தொகுதி இருக்குது. 9 தொகுதியில 2 லட்சம் ஓட்டு நீங்க வச்சுட்டா கூட சற்றப்ப 18 லட்சம் வாக்காளர்கள் வந்து அங்க இருக்கிறாங்க. போலிங் ஆகும் வாக்கு. 18 லட்சம் வாக்காளர்கள் வந்து இப்ப யாரு மெஜாரிட்டியா இருக்காங்கன்னா திமுக தான் மெஜாரிட்டியா இருக்கிறாங்க. சற்றப்ப 12 லட்சம் 13 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க அதுல. அதுக்கு அடுத்த நிலையில யார் இருக்காங்கன்னா அதிமுக தான் இருக்கிறாங்க. சற்றப்ப பாத்தீங்கன்னா ஒரு 7-8 லட்சம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க அதிமுக. அதுக்கு பிறகு யார் இருக்காங்கன்னா நாம் தமிழர் கட்சி இருக்கிறது. இப்போ திருச்சி கூட்டத்துக்கு வந்தாங்கல்ல 25,000 பேருமோ, நான் சொன்ன 1.5 லட்சமோ, இந்த 9 தொகுதிக்கு நீங்க வந்து பிரிச்சு விட்டீங்கன்னு வைங்க, 50,000 பேர் வச்சுக்கப்போ, 50,000 பேர் வந்தாங்கன்னு வச்சுக்கிடுவோம். திருச்சி தவெகவுடைய அந்த பேரணிக்கு விஜயை பார்ப்பதற்காக வந்தாங்க. அந்த 50,000 பேர் வீட்டுல சொல்லி ஒரு 1.5 லட்சம் ஓட்டை சேர்த்துட்டாங்கன்னு வைங்க, 2 லட்சம் ஓட்டு. 2 லட்சம் ஓட்டை நீங்க 9 இதுக்கு நீங்க பிரிச்சு விட்டீங்கன்னா எதுலையாவது 4வது இடத்துல வர முடியுமா? 4வது இடத்துல வர முடியாது. அட்லீஸ்ட் ஒரு 3வது இடத்துல வரலாம் 2 தொகுதியில. எப்படி திருச்சி திணறுது, திருச்சி குலுங்கிச்சு, திருச்சி நாங்க கைப்பற்றுவோன்னு சொல்றான்னா ஒண்ணு இல்லையே, சரக்கு ஒண்ணு இல்லையே. அப்ப இதையெல்லாம் அரசியல் நோக்கர்கள் பார்ப்பார்கள். அப்ப இதுதான் நம்ம என்ன சொல்றோம், தவெகவுடைய தோழருக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கிறோம். நல்லா நீங்க அரசியல் பண்ணுங்க, கொள்கையை சொல்லுங்களேன், கொஞ்சம் கொள்கையை சொல்லுங்க, கொள்கையை சொல்லுங்க, கொள்கையை சொல்லுங்கன்னு கேட்டாச்சு. திருச்சியில மைக்கே சரியில்லை. சரி, அது ஒரு ஏதாவது இடர்பாடுன்னு வைங்களேன், தொழில்நுட்ப கோளாறு வைத்துக் கொள்வோம். அரியலூர்ல நல்லா பேசினார். அரியலூர் பேச்சு உண்மையில் நானும் ரசித்தேன். நல்லா பேசினாரு. திமுகவை அட்டாக் பண்ணியே பேசினாரு. செய்தீர்களா செய்தீர்களான்னாரு. நான் என்ன கேட்க, நீங்க என்ன செய்ய போறீங்க? சரி, திமுக செய்யவில்லைன்னு சொல்றீங்க, நீங்க வந்தா நான் இதை செய்வேன்னு சொன்னா இல்லையா? சொல்லல. திருச்சியிலும் சொல்லவில்லை, திருச்சி பேர்லயும் திரு விஜய் அவர்கள் சொல்லவில்லை. அதுக்காக என்ன சொன்னாரு? மாறாக நாங்கள் வந்தால் எதை செய்ய முடியுமோ அதை செய்வோம், இதான் வாக்குறுதி. நாங்க எலெக்ஷன் டைம்ல மனிஃபெஸ்டா விடுவோம், தேர்தல் அறிக்கையாக விடுவோம். திமுகவுடைய தேர்தல் அறிக்கையில 525 505 வாக்குறுதியை நிறைவேற்றவில்லை என்று சொன்ன திரு விஜய் அவர்கள் நாங்க தேர்தல் அறிக்கை விடுவோம்னு சொல்றாப்ல. அப்ப நாங்க வந்தா இதை செய்வோம் என்று சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நாங்க வந்து என்ன செய்ய, நம்ப வச்சு ஏமாத்த மாட்டோங்கிறாப்ல. நீட்டு தேர்வு சொல்லில, நீட்டு தேர்வு ரத்து செய்தாங்களா செய்தார்களா அப்படின்னு இல்லை என்று கீழே சொல்றாங்க.
இது அது இல்ல, இது அது இல்ல, இது இல்லன்ற மாதிரி இருக்கு. கடந்த காலங்கள்ல முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா சொன்ன கருத்து மாதிரி இருக்கு, செய்வீர்களா செய்வீர்களான்ற மாதிரி.
ஜெயலலிதா அம்மா சொன்னாருன்னா அது ஒரு கம்பீரமான கட்சா சொன்னாங்க. எப்படி சொன்னாங்க? இந்த மோடியா லேடியா என்று சொன்னார்கள். அதே மாதிரி வந்து கலைஞர் அவர்களும் சொன்னாங்க, ஏதோ மோடி அலை வீசுவதாக சொல்கிறார்கள், தமிழ்நாட்டிலே வங்காள விரிகுடாவுடைய கடலுடைய அலைத்தான் நான் பார்க்கிறேன் என்று பதிலுக்கு வந்து கலைஞர் சொன்னார். ரெண்டு முதுபெரும் ஆளுமைகள் பேசிய பேச்சு. அப்படி பேசின பிறகு ஜெயலலிதா அம்மா வந்து சொல்லுவாங்க, நீங்க செய்வீர்களா, மோடியை தோற்கடிக்க வேண்டும், பிஜேபியை வந்து டெபாசிட் இழக்க செய்ய வேண்டும், நீங்கள் செய்வீர்களான்னு கேட்டாங்க. மக்கள் எல்லாம் செய்வோம்னாங்க. டெபாசிட் இழந்தது. மீண்டும் அரியணைக்கு ஜெயலலிதா அம்மையா வந்தார்கள். இது வந்து வரலாறு. இப்போ இவர் நீட்டு தேர்வை பத்தி சொல்றாருன்னா, நீட்டு தேர்வைக்கு தமிழ்நாடு அரசு ஒண்ணுமே செய்யலையா? எதிர்கட்சி தலைவர் எடப்பாடியார் எல்லாம் சேர்ந்து என்ன செய்யறாங்க, தீர்மானம் நிறைவேற்றி கவர்னருக்கு அனுப்புனா கவர்னர் பாஸ் பண்ண மாட்டிருக்காரு, கிடப்புல போடுறாரு. அதை எடுத்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க, வழக்கு நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப இவ்வளவு முயற்சிகள் பண்றாங்களே, அதை போய் கிரிட்டிசைசன் பண்றாங்க. சார், நீங்க வந்தா நீட்டுக்கு என்ன செய்வீங்க? ஒண்ணு 1000 ரூபாய் மகளிர் உரிமை தொகையை வந்து கிரிட்டிசைஸ் பண்றாங்க, அதை நீ கேவலப்படுத்திட்டாங்களா? இந்த 1000 ரூபாய் வந்து திமுக கொடுத்தாங்களாங்க, அதை வந்து சொல்லி காட்டி கேவலப்படுத்துறீங்க. கேவலப்படுத்துற இல்ல, ஒரு ஆட்சியில இருப்பவங்க இது போல திட்டங்களை நிறைவேற்றினால் அடுத்து வரக்கூடிய எலெக்ஷன்ல சொல்லுவாங்க, நாங்க இந்த திட்டங்களை நிறைவேற்றிருக்கிறோம், காலை உணவு வந்து காலை சிற்றுண்டி கொடுத்துருக்கோம் மாணவ மாணவிக்கு, பெண்களுக்கு மகளிர் உரிமை தொகை 1000 ரூபாய் கொடுத்துருக்கோம், இந்த மாதிரி திட்டங்கள் தொடரணும்னா நீங்க ஓட்டு போடுங்கன்னு கேட்கறது மரபுதான். அது சொல்லி காட்டுறதுலாம் இல்ல. ஓசி பஸ் ஓசி பஸ் கேவலப்படுத்திட்டாங்க பெண்களை. எல்லாம் திருச்சியில பேசுனது. ஓசி பஸ்ன்னு சொன்னது யாரு? அமைச்சர் பொன்முடி. ஸ்டாலின் சும்மா இருந்துட்டாரா? உடனடியாக கட்சியில இருந்து அவர் பதவியை பறிச்சாரா இல்லையா? கண்டிச்சாரா இல்லையா பொது மேடையில? இப்ப சில சில குறைகள் இருக்கத்தான் செய்யும். யார் உங்களையே கொண்டு முதலமைச்சரா வச்சாலும் என்னை முதலமைச்சரா வைத்தாலும் நம்ம ஒரு 100 திட்டங்களை நாம செய்யறோம்னா 10 செய்ய முடியாமல் போய்விடுவோம். செஞ்சதுல 10 தப்பா போயிடும், சக்சஸ்ஃபுல் இல்லாம போயிடும். ஒரு 50-60 சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். அதை பார்க்க வேண்டுமா? பொழுதடை குறை சொல்லிக்கிட்டு இருக்கணுமா? இப்படி சொல்றதால திமுக செம்மு நம்மளையும் சொன்னா சொல்லுவாங்க. நம்ம திமுக கிடையாது. ஆட்சியில குறைபாடு இருக்குன்னா எப்படி சுட்டி காட்ட வேண்டும்? சார், நாங்க வந்தா இதை செய்வோம்னு சொல்ல முடியலையே. மகளிர் உரிமை தொகை நிப்பாட்டிடுமா, நிறுத்திடுவோமா? காலை சிற்றுண்டியை நிறுத்திடுவோமா? அப்ப இதையெல்லாம் வைத்து பார்க்க வேண்டும். அதனாலதான் இன்றைக்கு சீமான் இவருடைய குறைகள் இருக்கிறதுனால, சீமான் அவருடைய வாக்கு வங்கியும் சிதைகிறதுனால ஒருவேளை ஏறி அடிக்கிறாரோ என்று தெரிகிறது. இதையெல்லாம் நாம் நல்லெண்ணம் கொள்றோம். திரு விஜய் அவர்கள் இதெல்லாம் சரி செய்து கொண்டு கருத்தியலாக கொள்கை அடிப்படையில வரக்கூடிய அந்த இளைஞர்களை வந்து வார்த்தெடுத்தால் நல்ல ஒரு அரசியல் எதிர்காலம் இருக்குன்னு நான் நம்புறேன்.
ஓகே சார், விஜய் அவர்களுடைய அந்த முதல் கேம்பெயின் குறித்தும் சீமான் அவர்களுடைய சர்ச்சை கருத்து குறித்தும் பல்வேறு காரசாரமான கேள்விகள்லாம் எழுப்பியிருக்கீங்க. மிக்க நன்றி சார்.
நன்றி.